அலங்காநல்லூர் திமுக சார்பில் உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம், அமைச்சர் பி. மூர்த்தி பங்கேற்பு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மேற்கு, கிழக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர்கள் பரந்தாமன், தனராஜ், பேரூர் செயலாளர்கள் ரகுபதி, மனோகரவேல் பாண்டியன் ஆகியோர் தலைமை வகித்தனர். சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், மாவட்ட அவைத் தலைவர் MRM Balasubramaniam, union தலைவர் பஞ்சழகு, துணைத் தலைவர் சங்கீதா மணிமாறன், பேரூராட்சித் தலைவர்கள் ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ், சுமதி பாண்டியராஜன், பேரூராட்சி துணைத் தலைவர் சாமிநாதன், இளைஞரணி அமைப்பாளர்கள் சந்தனகருப்பு மருது, விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு பிரதாப், தகவல் தொழில்நுட்பப் பிரிவு தவசதீஷ் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.